எரிமலைகள் மைனஸ் தீ மலைகள். மாலதி ஆசிரியர் வகுப்பறையில் புவியியல் வரைபடத்தின் முன் நின்று, குழந்தைகளே, நீங்கள் எப்போதாவது நெருப்பை கக்கும் மலைகளைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று ஒரு புதிர் போல கேட்டார். மாணவர்கள் தங்களுக்குள் ஆவலுடன் பேசிக்கொண்டனர். குமார் உற்சாகமாக எழுந்து, ஆசிரியரே, அது எரிமலைதானே, தீயை உமிழும் பெரிய மலை என்று பெருமையுடன் சொன்னான். வகுப்பறையில் இருந்த மற்ற மாணவர்கள் ஆமோதிப்பது போல தலையசைத்தனர். மாலதி புன்னகைத்து, சரியாகச் சொன்னாய் குமார். ஆனால் அந்த தீ, அந்த நெருப்புக் குழம்பு எங்கிருந்து வருகிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா என்று கேட்டார். இந்த ஆழமான கேள்வி மாணவர்களை சிந்தனையில் ஆழ்த்தியது. அனைவரும் ஆச்சரியமாக ஒருவரையொருவர் பார்த்தனர். மாலதி ஆசிரியர் கரும்பலகையில் பூமியின் குறுக்குவெட்டு தோற்றத்தை வரையத் தொடங்கினார். நாம் முன்பு பார்த்தது போல பூமியின் உள்ளே மேண்டில் மேண்டில் எனப்படும் வெப்பமான உருகிய பாறைகளின் அடுக்கு இருக்கிறது என்றார். அந்த உருகிய பாறைக்குழம்பை மக்மா மேக்மா என்று அழைப்போம். அந்த மக்மா பூமியின் மேலோட்டில் உள்ள பிளவுகள் வழியாக ஒரு பெரிய அழுத்தத்துடன் வெளியே வரும்போது அது லாவா லாவா ஆகிறது. இதுதான் எரிமலை வெடிப்பு என்று விளக்கினார். சுதா ஆச்சரியத்துடன் கண்களை விரித்து, அப்படியானால் எரிமலைகள் பூமியின் உள்ளே என்ன நடக்கிறது என்று நமக்கு காட்டும் ரகசிய ஜன்னல்கள் போலவா ஆசிரியரே என்று கேட்டாள். சரியாகச் சொன்னாய் சுதா என்று மாலதி பாராட்டினார். எரிமலைகள் பூமியின் உள்ளே இருக்கும் நெருப்பு பந்து வெளிப்படும் வாசல்கள். அவை பொதுவாக டெக்டோனிக் தகடுகள் டெக்டோனிக் பிளேட் சந்திக்கும் இடங்களில் அதிகம் காணப்படும். அதனால்தான் பசிபிக் பெருங்கடலைச் சுற்றி நெருப்பு வளையம் ரிங் ஆஃப் ஃபயர் என்ற எரிமலை பகுதி உள்ளது என்று வரைபடத்தில் காட்டினார். ஆனந்த் சற்று யோசனையுடன், ஆசிரியரே, எரிமலைகள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் அவை ஆபத்தானவையா என்று கேட்டான். அவனது குரலில் ஒருவிதமான அச்சம் தெரிந்தது. ஆம் ஆனந்த், எரிமலை வெடிப்பு மிகுந்த அழிவை ஏற்படுத்தும் என்றார் மாலதி. நகரங்கள், காடுகள் என அனைத்தையும் அழிக்கும் சக்தி அதற்கு உண்டு. ஆனால் அதே சமயம் அது நன்மையையும் தருகிறது. எரிமலையின் லாவா குளிர்ந்து பாறையாகி காலப்போக்கில் உடையும்போது உருவாகும் மண் மிகவும் வளமானது, விவசாயத்திற்கு மிகவும் ஏற்றது என்று மாலதி விளக்கினார். அது மட்டுமல்ல, ஹவாய் தீவுகள் போன்ற பல அழகான தீவுகள் கடலுக்கு அடியிலிருந்து எரிமலைகள் வெடித்து லாவா படிந்து படிந்து உருவானவைதான் என்று மற்றொரு படத்தை காட்டினார். வாவ்! அப்படியென்றால் எரிமலைகள் பூமியை உருவாக்கிய சமையல் கலைஞர்கள் போலத்தானே என்று சுதா உற்சாகமாக கேட்டாள். அவள் கற்பனையில் மகிழ்ந்தாள். கமலா கையை உயர்த்தி, ஆசிரியரே, இவ்வளவு சக்தியுள்ள எரிமலையின் உள்ளே யாராவது சென்று பார்த்திருக்கிறார்களா என்று ஆர்வத்துடன் கேட்டாள்.
நல்ல கேள்வி கமலா. மனிதர்கள் நேரடியாக உள்ளே செல்ல முடியாது. ஆனால் விஞ்ஞானிகள் பாதுகாப்பு உபகரணங்களுடன் எரிமலையின் விளிம்பு வரை சென்று ஆய்வு செய்கிறார்கள். மேலும் ட்ரோன்கள், ரோபோக்கள் மூலம் எரிமலைகளை நெருக்கமாக கண்காணிக்கிறார்கள் என்றார் மாலதி. எரிமலைகள் இயற்கையின் பெரும் சக்தியை நமக்கு உணர்த்துகின்றன. அவை அழிவின் சின்னம் மட்டுமல்ல, படைப்பின் ஆரம்பமும் கூட. அவைதான் இந்த பூமி உயிருடன் இருக்கிறது என்பதற்கான சாட்சி என்று மாலதி முடித்தார். மாணவர்கள் அனைவரும் வியப்புடன் கைதட்டினர்.